الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته إلى يوم الدين وسلم تسليما كثيرا، أما بعد. அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, IUS அமைப்பினால் நடத்தப்படுகின்ற நற்சிந்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நிகழ்ச்சியில் பிறர் குறையை மறைப்போம் என்றொரு தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு ஏன் தெரிவு செய்யப்பட வேண்டுமென்றால், நமது சமூகத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு ஏனையவர்களுடைய குறைகளை அலசுவது, ஆராய்வது, மற்றவர்களுடைய குறைகளை பேசுவது என்பது ஒரு சாதாரண ஒரு விடயமாக மாறி இருக்கின்ற ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். மற்றவர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால், ஒரு தவறில் ஈடுபட்டு விட்டால், அந்த தவறை பகிரங்கப்படுத்துவதிலும் அந்த தவறை மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து சம்பந்தப்பட்டவரை மானபங்கப்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுகின்ற ஒரு நிலையை இன்று நாங்கள் சமூகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், இதனுடைய விபரீதத்தை நாம் மற்றவர்களுடைய குறைகளை பேசுவதனூடாக, மற்றவர்களுடைய குறைகளை அலசுவதனூடாக, மற்றவர்களுடைய குறைகளை ஆராய்வதனூடாக, மற்றவர்களுடைய குறைகளை சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களை மானபங்கப்படுத்துவதனூடாக ஏற்படுகின்ற விபரீதங்கள், அதனுடைய பாதிப்புகள் என்ன என்பதை உணராத காரணத்தினால் பலரும் இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஏனையவர்களுடைய குறைகளை பேசுவது சிறிய சாதாரண விடயமாக இன்று நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்புள்ளவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குறைகளை யாரெல்லாம் பேசித் திரிகிறார்களோ, குறைகளை யாரெல்லாம் தேடி மற்றவர்களுடைய குறைகளை மறைக்காமல் வெளிப்படுத்துகிறார்களோ அதனுடைய விபரீதத்தை கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற நபிமொழி Ibnu மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது, மன் சத்ர ஔரத் அஹீஹில் முஸ்லிம் சத்தரல்லாஹு ஔரத்தஹு யௌமல் கியாமா. யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை இந்த உலகத்திலே மறைக்கிறானோ அவனுடைய குறையை அல்லாஹு தஆலா நாளைய மறுமையில் மறைக்கின்றான். அதே போல ஒமன் கஷஃப ஔரத் அஹீஹில் முஸ்லிம், அதே போல யார் தனது சகோதர முஸ்லிமுடைய குறையை வெளிப்படுத்துகிறானோ, மற்றவர்களுக்கு பகிரங்கப்படுத்துகிறானோ, அவனுடைய குறையை கஷஃபல்லாஹு ஔரத்தஹு, அல்லாஹு தஆலா அவனுடைய குறையை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். எதுவரைக்கும் என்று சொன்னால் அவனுடைய வீட்டில் அவன் இழிவுபடுத்தப்படுகின்ற வரைக்கும் அவனுடைய குறையை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்துகிறான். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ஏனையவர்களுடைய குறைகளை பேசி மானபங்கப்படுத்துவதை, அவர்களுடைய குறைகளை ஒருவர் ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை சுட்டிக்காட்டி அவரை அணுகி அவரிடத்திலே போய் நீங்கள் இந்த தவறை செய்திருக்கிறீர்கள், இந்த தவறில் நீங்கள் சம்பந்தப்படுகிறீர்கள், இந்த தவறை நீங்கள் செய்திருக்கக்கூடாது, இதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவமீழ்ச்சி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சம்பந்தப்பட்டவரை நாடி அவருக்கு உபதேசம் செய்து அவரை நல்வழிப்படுத்துவதுதான் நமது கடமையே தவிர, அவர் செய்த தவறுக்காக வேண்டி ஏனையவர்களிடம் போய் அவர் இப்படி தவறு செய்திருக்கிறார், இந்த இடத்தில் அவர் இப்படியான தவறை செய்திருக்கிறார், இப்படிப்பட்ட தவறில் அவர் சம்பந்தப்படுகிறார் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட நபரை போய் ஏனையவர்களிடத்திலே விமர்சிப்பதும் ஏனையவர்களிடத்திலே அவருடைய குறையை வெளிப்படுத்துவதும் என்பது இது நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா எங்களது குறையை வெளிப்படுத்துவதற்கு இது காரணமாக அமைந்துவிடும் என்பதை நாங்கள் உள்ளத்திலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த தவறை உணர்ந்து இப்படிப்பட்ட தவறுகளில் ஈடுபடாமல் இந்த பயங்கரமான இந்த நிலையிலிருந்து அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.